ரமேஷ் ராஜ் அண்ணன் அவர்களுடைய மேற்பார்வையிலே நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு நிறைய இங்க நிர்வாகிகள்லாம் வந்திருக்காங்க, நிறைய பேர் பேசணும். அதனால நான் முக்கியமானவர்களுடைய பெயர் நான் வந்து சொல்ல விரும்புறேன். திமுக சொத்து பாதுகாப்பு துணைத் தலைவர் EAP Sivaji அண்ணன் அவர்களுக்கும், மாநில தகவல் தொழில்நுட்ப அணியின் துணை செயலாளர் CH சேகரண்ணன் அவர்களுக்கும், Gummidipoondi தொகுதி தேர்தல் பார்வையாளர் திரு அழகிரி சதாசிவம் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். மற்றும் திமுகவில் இங்க பெயர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே பார்க்காம உழைச்சிட்டு இருக்க அத்துணை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வணக்கங்கள். மக்களே, உங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை எல்லாரும் இப்படி பாக்குறது. நீங்களும் கழகத்தை தேடி, கழகத்தின் குரல் தேடி இங்க வந்து உட்கார்ந்து இருக்கீங்க. மக்களே, ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். திராவிட முன்னேற்ற கழகம் Tamilnadu க்கு என்ன செஞ்சது அப்படின்னு இங்க பேசுறதுக்காக நான் வரல. இந்தியாவிலேயே திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கறத பேசுறதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். நீங்க எல்லாம் நம்ம பெண்கள், புரியுதா? நம்ம இந்த கர்ப்பமாகிற விஷயம் எவ்வளவு முக்கியமான விஷயம்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். மகாராஷ்டிரால பிஜேபி ஆள்கிற மாநிலத்துல பீட் அப்படிங்கிற ஒரு மாவட்டத்துல 843 பொம்பளை பிள்ளைங்க கர்ப்பதடை செஞ்சிருக்காங்க. தன்னோட கருப்பைய அகற்றி இருக்காங்க. எதுக்குன்னு சொல்லுங்க, எதுக்குன்னு சொல்லுங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? அவங்களுக்கு கரும்பு தோட்டத்துல வேலைக்கு போகணும் அப்படின்னா அவங்க கர்ப்பமாகாம இருக்கணுமா? அவங்க கர்ப்பமாகாம இருந்தாதான் அவங்க வேலைக்கு போய் சாப்பாடு சாப்பிடுற காசு இல்ல. அதனால எப்படி கோவில் போன்ற ஒரு கர்ப்பப்பைய தன் பெண் வந்து ஒரு பெண், அதுல கிட்டத்தட்ட அரைவாசி சதவீதம் பெண்கள், 400க்கும் மேற்பட்ட பெண்களுடைய வயது என்ன தெரியுமா மக்களே, பெண்களே? 30ல இருந்து 35 வயசு பிள்ளைங்க தன்னுடைய கருவை இழந்து தன் கருப்பையை கோவிலாக பார்க்கக்கூடிய இந்த உலகம் ஜீவிக்கிறதுக்காக ஆதாரமாக இருக்கக்கூடிய பெண் கருவை ஒருவன் அகற்றுகிறார் என்றால் அதெல்லாம் ஒரு மாவட்டமா? அதை நடத்துகின்ற இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரதமர் மற்றும் அந்த கட்சி பிஜேபி ஒரு கட்சியா நான் கேட்கிறேன். இன்னைக்கு திமுக எந்த அளவிற்கான ஒரு கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது? பெண்களுக்கு எப்படிப்பட்ட திட்டங்கள்? இலவச பேருந்து பயண திட்டம், மகளிர் உரிமை தொகை, பெண்களுக்கான ஒரு திட்டம், புதுமை பெண் திட்டம், மகளிர் சுய உதவி குழு கடனும் வழங்கி அந்த கடனை தள்ளுபடி பண்ணிருக்காங்க. எதுக்கு? எதுக்கு? நீங்க முன்னேறணும்னு மட்டும் இல்ல, உங்களுக்கு ஒரு பொம்பளை புள்ள பிறக்கும்ல, அதுவும் முன்னேறி நாளைக்கு இந்த மாதிரி நின்னு இங்க மேடையில நின்னு பேசணுங்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் Tamilnadu இன் விடுதலை இப்படியான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். மக்களே, அங்க பெண்கள் பாருங்க, 30 வயசு பொண்ணு தன்னோட கருவை அறுத்துட்டு உட்கார்ந்து இருக்குதுன்னா அங்க நடக்கிறது ஆட்சியான்னு நான் கேக்குறேன். பிஜேபி நடத்துறதுலாம் ஆட்சியா அது? ஆனா இங்க பெண்கள் வளர்றதுக்கான முன்னேற்றம். ஆனா சொல்றானுங்க பாருங்க, இந்த பிஜேபியில இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் பெண்களை வந்து பெண்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கு. எங்க இருக்கான்? நம்ம ஊர்ல இருக்கான். ஆனா ரேட்டிங் படி நீங்க இந்த பெண்களுக்கெல்லாம் எதிராக நடக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குதுல்ல மக்களே, அதற்கு மிக கம்மியாக இருக்கக்கூடிய ரேட்டிங் எங்க இருக்குன்னா Tamilnadu ல தான் இருக்கு. பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்கள் நம்ம நாட்டுல தான் கம்மியா இருக்கு. Tamilnadu ல நீங்க போய் பாருங்க, மல்யுத்த வீராங்கனைகள்லாம் இருக்காங்கல்ல, அந்த பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட தப்பா நடந்துகிட்டு பிஜேபி எம்பிய கைது பண்ணி கிட்டத்தட்ட 500 பக்க குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி போக்சோ வழக்குல அவரை உள்ள தள்ளுறாங்க. அவரு போக்சோ வழக்கையே ரத்து செஞ்சுட்டு வெளில வராரு. எப்படி வெளில வந்தாரு? அந்த பொண்ணு வந்து தன்னை மானபங்கப்படுத்தினார்னு கையெழுத்து போட்டுச்சுல ஒரு பொண்ணு, கம்ப்ளைண்ட் கொடுத்ததுல பொண்ணு, அவரோட அப்பாவே போய் என் பொண்ணு பொய் சொல்லிட்டா, இதை நான் நம்புற மாதிரியா இருக்கு? நீங்க நம்ம சொல்லுவோமா என் பொண்ணை இந்த மாதிரி இந்த ஆளுக்கு எடுத்துட்டான்னு சொன்னதுக்கு அப்புறமும் சொல்லிட்டு நம்ம போய் கேட்போமான்னு கேட்கிறேன். இங்க இவ்வளவு பெண்கள் இருக்கீங்களே, யோசிச்சு பாருங்க. நம்ம போய் நான் பொய் சொல்லிட்டேன்னு சொல்லுவோமா? அப்ப அதிகாரத்தை எந்த அளவுக்கு பிஜேபி பயன்படுத்துகிறதுன்னு நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி கொஞ்சம் கூட கொள்கை இல்லாத நம்ம மக்களை எப்படி பார்க்கணும்? மனிதநேயத்தோட பார்க்கணும், மதத்தோட பார்க்கறாங்க மக்களை. அப்படி இருக்கக்கூடியவர்களுடன் போய் கூட்டணி வச்சிருக்காரு யாரு? நம்மளோட எடப்பாடி. அவருக்கு என்ன தேவைன்னா அவருக்கு அவரோட இடம் தேவையே தவிர மக்களோட உணர்வுகள் தேவையான்னு நான் கேட்கிறேன். மக்களோட தேவையை அவர் கொஞ்சமாவது யோசிச்சாரா? அப்படி யோசிச்சிருந்தாருன்னா என்ன சொன்னாரு? நீங்களே சொல்லுங்க. பெண்களுக்காக பேருந்து, இலவச பேருந்து என்னன்னு சொன்னாரு எடப்பாடியார்? என்னன்னு சொன்னாரு? லிப்ஸ்டிக் பேருந்துன்னு சொன்னாரா? நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு இந்த மாதிரியான திட்டங்கள் என் நாட்டில் உள்ள பெண்கள் கருவறுக்க நிலை வரக்கூடாது என்பதற்காக பெண்களுக்கான விடியல் பயணத்தை அறிவித்தவர் என்னுடைய தலைவர். நம்முடைய தலைவர், நம்ம Tamilnadu டினுடைய முதல்வர் அப்படியாக அறிவித்திருக்காருன்னா நீங்களா முன்னேறணும், வேலைக்கு போகணும், உங்களோட பிள்ளைகள்லாம் முன்னேறணுங்கிறதுக்காக தான் நமக்கு இத்தனை திட்டங்களை போட்டு கொடுத்திருக்காரு.